மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் Maayan Mayam சேனல்ல தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பாக அந்த வகையில் இப்போ செவ்வாய் பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்க்கலாம். செவ்வாய் பகவான் வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை. ஆக நாற்பத்தெட்டு நாட்களுக்கு கன்னி செவ்வாயாக இருந்து பலன்களை எல்லாம் தரப்போகிறார். செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு பலன்களை தரும். சில ராசிகளுக்கு சாதகமாகவும் சில ராசிகளுக்கு பாதகமாகவும் அமையும். குறிப்பா ரிஷபம், மிதுனம், கடகம், விருச்சிகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளுக்கு சாதகமாகவும், மேஷம், சிம்மம், கன்னி, துலாம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளுக்கு பாதகமான பலன்களையும் தரப்போகிறது. செவ்வாய் பெயர்ச்சியின் போது எந்த ஒரு செயலையும் நிதானமாகவும் பொறுமையோடும் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய முயற்சிகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி நன்கு யோசித்து செயல்படுவதும் நல்லது. உடல் நலத்தில் அக்கறை எடுத்து செலுத்துவதும் மன அமைதியுடன் இருப்பதும் மிகவும் அவசியம். இப்போ ரிஷபராசியை பற்றி பார்க்கலாம். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு செவ்வாய் ஏழு மற்றும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியாகும். இப்போது ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் பெயர்ச்சியாகிறதுனால சனி மற்றும் செவ்வாய் கிரகத்திலும் தனது பார்வையை பெறும் இந்த காலகட்டத்தில் நட்பு உறவுகள் சம்பந்தமா எந்தவித ஆபத்தை ஆபத்தான முடிவு எடுப்பது பொருத்தமா இருக்காது. கன்னி ராசியில செவ்வாய் பெயர்ச்சியின் போது மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சக தோழர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். உணவு விஷயத்துல கட்டுப்பாடோட இருந்தா மட்டுமே ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஒருவர் தனது மனதில் தீய எண்ணங்களை கொண்டு வரக்கூடாது. நல்ல எண்ணங்களை ஏற்றுக்கொள்வதும் மற்றும் நல நல்ல இலக்கியங்களை படிப்பதும் நன்மை பயக்கும். ராசியின் ஏழு மற்றும் பனிரெண்டாவது வீட்டிற்கு செவ்வாய் பகவான் சென்றுள்ள காரணத்தினால் இந்த ராசிக்காரங்களுக்கு தைரியமும் ஆற்றலும் அதிகரிக்கும். இந்த காலத்துல அடைய வேண்டிய இலக்குகளை அடைந்து வெற்றி பெறுவீர்கள். வேலை மிக சிறப்பாக இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சாதகமான பலன்களை பெறுவீர்கள். இருந்தாலும் செவ்வாய் பலவீனமான நிலையில் இருப்பதால் வாழ்க்கையின் சில அம்சங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இந்த பெயர்ச்சி உங்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய நேரம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும், வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அமைதியாக இருப்பது நல்லது. தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. செவ்வாய் ராசிக்குள் பன்னிரெண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்திலும் பணியிடத்திலும் சற்று நிதானமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதே சமயம் பேசுகின்ற போது பேச்சிலும் கவனம் தேவை. வாட்டமடைந்த உங்க முகத்தை பார்க்கும்போதே இதுவரையில எவ்வளவோ காரியங்கள்ல ஏமாற்றத்தையும் கைப்பொருள் விரயமும் பல கெட்ட பெயர்களையும் சொந்தங்களின் தலையீட்டால குழப்பத்திலிருந்தும் தற்போது நிரபராதியாக இருப்பவர் போல் தெரிகிறது. இக்குறைகளை பார்க்கும் போதே மிகவும் பரிதாபமாக தோன்றுகிறது. உங்கள் பிறவியிலிருந்தே இதுவரைக்கும் சில காலமாவது சந்தோஷமாக வாழாமல் சதா சஞ்சலத்தையும் பல கஷ்டங்களையும் அடைந்து வருகின்றீர்கள். உங்கள் வீட்டில் சதா காலமும் ஒருவருக்கொருவர் நேர்மாறாக பேசுவதும் மரியாதையற்ற ஒழுங்கினங்களும் கண்டு உங்களது உள்ளம் துடிக்கின்றது. இந்த கவலையே உங்களுக்கு பணம் சம்பாதிச்சாலும் மன சலிப்பு நீங்குவதில்லை. வெளியில் சென்றால் சிரிப்பும் களிப்புமாக இருக்கும். வீட்டிற்கு வந்தவுடன் வெறும் சலிப்புமாக இருக்கும். இதையெல்லாம் பார்த்த உங்களுக்கு கவலைப்படுவதா இல்லை சந்தோஷப்படுவதா என தெரியாமல் மனக்கலக்கம் கொண்டு அலைமோதுகின்றீர்கள். ஒருவரால் கைப்பொருள் விரையப்பட்டு அதனால் நம்பிக்கை துரோகத்தில் ஆழ்த்தி பல சந்தேகமான எண்ணங்களை எண்ணி இருக்கலாம். அப்படியெல்லாம் கலக்கப்பட வேண்டாம். இந்த கெட்ட கிரகத்தின் பார்வை இன்னும் இரண்டு மாசம் வரையில்தான். அதன் பிறகு உங்களுக்கு சுப கிரகங்களின் பார்வை ஏற்பட்டு சந்தோஷத்தோட வாழக்கூடும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள வாராகி அன்னைக்கு ஐம்பத்தோரு விரலி மஞ்சள் மாலை சார்த்தி ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமி என்றும் வழிபட்டு வர உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து மன நிம்மதி ஏற்படும்.